பாணி போட்டு படையில பூக்குடி வேறு தக தகவன ஜோலிக்கு தமாதி குடிதா பாறை போட்டு வென்ற படையிலுக்கு பூக்குடிடு வேறே கையிலே பஞ்சு காப்பு கை பிடியாய் கேட்ப கொத்து கிடைப்பிச்ச கணி இருக்க வேறு என்ன வேத வாக்கு கையிலே பஞ்ச காப்பு கை பிடியாய் வேப்ப கொத்து கிடைப்பிச்ச கணி இருக்க வேறு என்ன வேத வாக்கு தக தகவென அப்பா தக தகவன தாயே தக தகவன ஜொலிக்கு தமாதி குடி படைய பூரே தங்க தங்க சொல்கிதமாக பட்டாரோகன் சிவக்க மாண்டவர்கள் வாழ் பிடிக்க அருளாடி அருளாடி திரௌபதியும் வராளாசி இருந்தபடி வேத மந்திரம் முழக பூக்கரகம் இருந்தபடி எடியெடுத்து வராளா அடி வெட்டப்பட்ட கத்தி வரா கத்தி வரானா கூந்தல் வீரித்தபடி வரானா அரக்கலை எடுக்க வரானா குளிர தீ குடிக்கு வரானா தக தகவன அம்மா தகதகவன தாயே